நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. TKS at அம்மா மண்டபம், திருச்சிராப்பள்ளி. தென்னக கங்கை காவிரி தாய் அம்மா மண்டபம் படித்துறையிலிருந்து ஆடிப்பெருக்கு செல்வப்பெருக்கு, ஆடிப்பெருக்கு செல்வப்பெருக்கு. அம்மா மண்டபத்தில் படித்துறை நீராடி காவிரி தாயை வணங்கி ஸ்ரீரங்கநாத பெருமானை வணங்குவதால் ஆடி 18 ஆடி பெருக்கு செல்வ பெருக்குக்கு வித்திட்ட நாள். நிறைய பேர் இந்த விஷயம் தெரியாது. தெரிஞ்சவங்க அம்மா மண்டபத்துக்கு படித்துறைக்கு வராமல் இருக்க மாட்டாங்க. அடுத்த ஆண்டுனாச்சும் அனைவரும் திருச்சிராப்பள்ளி அம்மா மண்டபம் படித்துறையிலே ஸ்நானம் செய்து 3 பெரும் சக்தியை நம்ம அடையலாம். அதுவும் செல்வ சக்தி நமக்கு அருட்கடாட்சம் வழங்குகின்ற இடம் திருச்சிராப்பள்ளி காவிரி தாய் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஸோ ஆடி பெருக்கு, ஆடி 18ஆனது செல்வ பெருக்கு, செல்வ பெருக்கு. ஸோ செல்வம் இல்லாமல் கலியுகத்தில் வாழ்வது என்பது இயலாத காரியம். ஸோ செல்வத்தோடு ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் கிடக்கிற இடம் நம்ம காவிரி தாய். அதனால தான் பார் ரங்கநாத பெருமாளே நேரடியாக இங்கே வந்து காவிரி தாய்க்கு சேதனம் அளிப்பார். ஸோ அப்படிப்பட்ட அருட்கடாட்சம், பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கக்கூடிய இடம் அம்மா மண்டபம். போன ஆண்டு அடியேனுக்கு முக்தியே கிடைச்சிது. இந்த இடம் வந்து ஸ்நானம் பண்ணிட்டு, ஆடி அமாவாசை அன்னைக்கு ஸ்நானம் பண்ணிட்டு பித்ரு அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து மறுநாள் ஆடிப்பெருக்கு மறுநாள் வந்து இங்கே ஸ்நானம் பண்ணி 3 மலை, அதாவது குளித்தலையில் இருக்கக்கூடிய ஐயர் மலை மற்றும் திரு ஈங்கோடன் மலை, முசிறி, 3 சிவபெருமானை அன்னைக்கு ஒரே நாளில் தரிசனம் கிடைத்து அடியனுக்கு முக்தி கிடைத்தது. ஸோ அதனால் இந்த ஆண்டும் அப்படியே கண்டினியூ பண்ண வச்சிட்டாரு ரெண்டாவது ஆண்டும். பாரு, இன்னும் சற்று நேரத்தில் பெருமாள் வந்து எழுந்தருள இருக்கிறார். ஸோ காவிரி தாய்க்கு சீர் செய்வதற்காக மாலை வேளையிலே எழுந்தருளி பெருமாள் தாயாருக்கு சீர் செய்து மக்களுக்கெல்லாம் தரிசனம் செய்து அனைத்து மக்களும் மகிழ்ச்சியோடு செல்வ பெருக்கோடு செல்லுகின்ற நாள் இன்னைக்கு ஆடிப்பெருக்கு 18. அந்த வைபவம் டிகேஎஸ்க்கு கிடைக்கப்பெற்றது. யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம், பெருக வையகம், பெருக பெருக வையகம், பெருக வையகம். பாருங்க ஆடி பெருக்கு பாருங்க, என்ன வாத்தியம் பாருங்க, சிவ வாத்தியம். சிவவாத்தியத்தோட இந்த பதிவு பிரமாதம் பிரமாதம் பிரமாதம். போன வாரம் கல்கத்தா காளி தரிசனம், இன்னைக்கு பாருங்க அம்மா ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு திருவானைக்காவல் சக்தி பீட தரிசனம் இன்னைக்கு. ஸோ அப்படி ஒரு தரிசனம் இன்னைக்கு ஆடிப்பெருக்கு அன்னைக்கு டிகேஎஸ்க்கு கிடைச்சிருக்கு. யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம், பெருகை வையகம். நற்றுணையாவது நமச்சிவாயமே. உங்கள் டிகேஎஸ் 3/8/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 to 6 PM at Amma Mandapam, Tiruchirappalli. Aadiperukku இரண்டாம் ஆண்டு, இரண்டாம் ஆண்டு. ஸோ ஒவ்வொரு ஆண்டும் அடியேனுடைய இறுதி மூச்சு இருக்கிற வரையும் அந்த வருஷம் கண்டிப்பாக ஒவ்வொரு ஆடிப்பெருக்குக்கும் அம்மா மண்டபத்திற்கு வருவது.